பொதுவாக மோர் குழம்புனாலே வெண்பூசணி வெண்டைக்காயில் தான் செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி நான் சொரக்காயில் செய்ய போகிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போல் பச்சரிசி, துவரம்பருப்பு, மல்லி, சீரகம் இதெல்லாத்தையும் நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி ஒரே ஒரு சின்ன சொரக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா தோல் சீவிட்டு இதை மாதிரி க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு, மஞ்சள் பொடி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது வேகிறதுக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்சுருந்த இந்த மசாலாவை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 பத்த தேங்காய், 4 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன். நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்தா தண்ணி இது கூட சேர்த்து சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ காய் நல்லா வெந்துடுச்சு. நம்ம அரைச்சி இந்த விழுதி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நல்லா தயிர் வந்து ஒரு கெட்டி தயிர் வந்து நான் ஒரு 150 ml தயிர் எடுத்திருக்கேன். அதை நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அடித்து எடுத்துக்கோங்க. தயிர் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ மோர் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, வரமிளகாய் 2 சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான மோர் குழம்பு ரெசிபி ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி இங்கே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Bye bye.